இப்போ மிஷின் ஆன் பண்ணோன்னா எப்போவுமே ஆல் ஆக்சிஸ் ஹோம்னு கேட்கும். கொடுத்து ஓகே பண்ணுங்கன்னா ஹோமிங் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம ஒய் ப்ளஸ் பண்ணி எக்ஸ் ப்ளஸ் பண்ணி ஓகேவா அந்த இடத்துல கொண்டு வந்துடணும் ஆரிஜின் செட் பண்ணுறதுக்கு. ஓகேவா? கீழே இறக்கிட்டு கீழே இறக்கிட்டேன். ஓகேவா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் பண்ணிக்கிட்டேன். பிட்டோட சென்டர் பாயிண்ட். ஓகேவா? பிட்டோட சென்டர் பாயிண்ட் இருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? பிட்டோட சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கா? இப்போ ஒய் ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கா? இப்போ இதில் போயிட்டு 0 பண்ணிக்கணும். எக்ஸ் ஒய் 0, அதை இஜெட் டச் பண்ணி இஜெட்டும் 0. ஆல்ரெடி நான் 0 பண்ணதுனால அது காட்டுது. ஓகே, ஓகேவா? ஆல்ரெடி காட்டுறதுனால 0 காட்டுது. இப்போ நீங்கள் டச் பண்ணிவிட்டு அதில் வந்து 0.5 நீங்கள் வெளில டச் பண்ணி 0 பண்ணிவிட்டு மறுபடியும் வெளில எடுத்து அதில் வந்து ஒரு 0.5 எடுத்து கீழே இறக்கிக்காங்க. இறக்கிட்டு மறுபடியும் இஜெட்டை 0 பண்ணிக்காங்க. அது ஏன்னா நம்ம டோரோட இது வந்து நமக்கு மேடு பள்ளமாக இருக்கும். இப்போ நம்ம இது வந்து நம்ம இறக்கிட்டோம்னா அது மேட்ச் ஆகிக்கும். ஓகேவா? புரியுதா இல்லையா? இப்போ ஆர்ஜின் கொடுத்தாச்சு. இப்போ நான் ஓகே 2 தடவை கொடுக்குறேன். கொடுத்துட்டேன்னா இப்போது பென்ட்ரைவ் நம்ம போட்டாச்சு. பென்ட்ரைவ் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னால் இதில் பென்ட்ரைவ்லேருந்து ரிமோட்டுக்கு காப்பி பண்ணணும். ஓகேவா? அப்போ காப்பி பண்ணுறதுக்கு என்னன்னா மெனுக்குள்ளார போய்க்காங்க. ஓகேவா? கீழே ஆப்ரேட் ஃபைல்னு இருக்கா, அந்த ஆப்ரேட் ஃபைலுக்கு வாங்க. ஓகேவா? கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. காப்பி பண்ணுறதுக்கு முன்னாடி டெலீட் ஃபைல் கொடுத்துருங்க. ஏதாச்சும் உள்ளார ஏதாச்சும் ஃபைல் இருந்துச்சுன்னா அதை நம்ம டெலீட் பண்ணிக்கணும். இப்போ கீழே வந்து டெலீட்டில் போயிட்டு இன்டர்னல் மெமரி டெலீட்டு பார்க்கும்போது இன்டர்னல் தான் காட்டும், யூ டிஸ்கை காட்டாது. ஓகேவா? இன்டர்னலில் போயிட்டு ஓகே கொடுத்துட்டு there is no item தான் காட்டுது. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் ஒரு ஃபைல் காட்டும். அதை மறுபடியும் கிளிக் பண்ணி ஓகே பண்ணுங்கன்னா அது டெலீட் ஆகிடும். டெலீட் ஆகிட்டு நேராக இங்கே இதுக்கு தான் வந்துடும், இந்த இதுக்கு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லைங்கிறதுனால நம்ம வெளில வந்தோம் நம்ம. ஓகேவா? இப்போ காப்பி ஃபைல் மேலே போயிட்டு காப்பி, இதில் போயிட்டு யூ டிஸ்க்குன்னு இருக்குது. காப்பி பண்ணும்போது you disk தான் காட்டும், இன்டர்னல் காட்டாது. ஓகேவா? பென்ட்ரைவ்ல தானே காப்பி பண்ண போகிறோம். ஓகே, இதில் போயிட்டு ஓகே கொடுத்துட்டு இப்போ காட்டுது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பேர் சேவ் பண்ணோம்?
S2.
SD2D இந்த வந்துருச்சா? இதை ஓகே பண்ணி இப்போ that file is copy successful, copy ஆயிடுச்சு. இன்டர்னல் மெமரியில் காப்பி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஓகே பண்ணுங்கன்னா அடுத்ததுக்கு கேட்கும். இப்போ மறுபடியும் கீழே வந்து SD3Dன்னு கேட்கும். இப்போ இதை மறுபடியும் ஓகே பண்ணுங்கன்னா காப்பி ஆகும். ஏன்னா இது 3D file வந்து MP கூட.
அப்போ இது டைம் எடுத்துக்கும். ஓகேவா? இது காப்பி ஆனதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அப்போ நம்ம கேன்சல் பண்ணி வெளில வந்துட்டு இதை பென்ட்ரைவை ரிமூவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? இது எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் மிஷினை பொறுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நானாக இருந்த இப்போ எனக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பென்ட்ரைவ்லேயே போட்டு நான் ஓட்டி விட்ருவேன். ஓகேவா? உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவில் போட்டு ஓடும் போது திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணணும், அதுக்கு நீங்கள் தனியாக வேலை பார்க்கணும். ஓகேவா? அதனால் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் டேரெக்டாக காப்பி பண்ணிக்காங்க, பென் ரிமோட்டில் காப்பி பண்ணிக்காங்க. ஓகேவா? இப்போ காப்பி ஆயிடுச்சு. இப்போ கேன்சல் பண்ணி நான் வெளில வந்துக்கிறேன். ஃபுல்லாக வெளில வந்துக்கிட்டு இதான் ஸ்க்ரீனு. நார்மலாக இருக்கிற ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக கொடுத்து வெளில வந்துட்டேன். இப்போ ரிமோட்டை நான் இது பென்ட்ரைவ் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது ரன் பாஸ் இருக்குது பாருங்கள். இந்த ரன் பாஸில் போயிட்டு யூ டிஸ்க்குன்னு காட்டுதா, அதுக்கு கீழே இன்டர்னல் ஃபைல், இதுக்காக ஓகே பண்ணிவிட்டு 2D. ஓகேவா? மேலேயும் கீழே மாற்றுறதுக்கு X plus X minus arrow mark கொடுத்துருக்கான் பாருங்க. ஓகேவா? புரியுதா இல்லையா? இதை கொடுத்துட்டு ஓகே. இப்போ கீழே இறக்கணும். ஸ்பீடு ஸ்கேல் இருக்கா, இது வந்து மூவ்மெண்ட் மிஷின் ரன் ஆகுதுல, அந்த ரன் ஆகுற ஸ்பீடு அதை கம்மி பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் எப்போவுமே கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு ஓனதுக்கப்புறம் நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஏரோ மார்க் இது எக்ஸ் மைனஸ் கொடுத்து கீழே கொண்டு வந்துட்டேன். இப்போ கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ரன் பாஸ்ன்னு இருக்கா, இதை கொடுத்தீங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 0.1 கொடுத்துட்டு ஓகே. ஓகே பண்ணிட்டீங்களா? ஓகே ஆனது ஃபுல்லாக வந்துடும். எடிட் பண்ணால் இந்த இடம் மட்டும் எடிட் ஆகும். ஓகேவா? ஓகே பண்ணுங்கன்னா ஃபுல்லாக செலக்ட் ஆகும். இப்போ மறுபடியும் ஓகே கொடுத்தீங்கன்னா கேன்சல். இப்போ இது வந்து நம்ம ஹோமிங் கொடுத்துட்டு மறுபடியும் ரெண்டு தடவை ஆர்ஜின் கொடுத்தீங்கன்னா எங்கே நிப்பாட்டணும்னா அந்த இடத்துல போயிடும். ஓகேவா? இப்போ ஆயில் போட்டிருக்கோம்ல, ஆயில் போட்டுக்கோன்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை எல்லா சைடும் மாதிரி இது பண்ணிக்கணும், மூவ் பண்ணி கொண்டு வந்துக்கணும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் மேலே ஆயில் போட்டுக்கோம்ல, அப்போ எல்லாமே கவர் ஆகிடும். முன்னாடி ஓகேவா?
சரி போட்டு இப்போது இது ஸ்பின்னில் ஆன் ஆகுதான்னு பார்த்துக்கணும். ஆன் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்குல்ல, இது கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆகுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ரன் பாஸில் போயிட்டு இன்டர்னலில் போயிட்டு ஓகே பண்ணி 2D select பண்ணிவிட்டு ஓகே. ஓகேவா? இதை கம்மி, இதை எடிட் பண்ணி 0.1 கொடுத்துட்டு மறுபடியும் ஓகே பண்ணிங்கன்னா ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்பிண்டில் சுற்ற ஆரம்பிச்சோன்னா பாஸ் பண்ணிக்காங்க. ஓகேவா? பாஸ் பண்ணிக்கிட்டு ஸ்பிண்டில் ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் ப்ளே பண்ணுங்க. இப்போ ஃபுல்லாக சுற்றிடுச்சு. இப்போ நான் ப்ளே பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி வருது தெரியுமா? ரொம்ப லோடு அதிகமாக இருக்குல்ல, அந்த மாதிரி பாஸ் பண்ணிவிட்டு இசட் ப்ளஸ்ஸு. ஓகேவா? அவரை மறுபடியும் ரன் பண்ணிங்கன்னா மறுபடியும் பாஸ் பண்ணி மேலே தூக்கிட்டாங்க. இப்போ இங்கே டச் ஆகலைல்ல, அப்போ மறுபடியும் கீழே இறக்கிட்டு இன்னொரு பாயிண்ட் ஆகிட்டேன். ஓகேவா? பாஸ் பண்ணி அப்படியே மேலே தூக்கிக்கிறேன். மேலே தூக்கிட்டு பின்னாடி ஃபுல்லாக தள்ளிக்கிறேன். டோரை விட்டு நான் வெளில தள்ளிக்கிறேன்.
So you have to check the distance
S
from center to edge.
S, இப்போ டோரை விட்டு பின்னாடி தள்ளிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா டேப் எடுத்துட்டு
Scale, huh?
Pen
Pen, pen, pen.
இருக்கும். இப்போது பிட்டு ஓடி இருக்குல்ல, இப்போ பிட்டு சென்டர் பாயிண்ட் ஓடி இருக்கு. இப்போ இங்கே வந்து அது கம்மியாக இருக்கா? இந்த ரெண்டு எட்ஜு கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கா?
ம்.
அப்போது இதை பார்த்தோம், இந்த எஜ்ஜுக்கு இந்த எஜ்ஜுக்கு கனெக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது.
ம்.
ஆனால் இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க கம்மியாக இருக்கா? அப்போ இதுக்கு இதுக்கும் இதுக்கு இதுக்கும் கண்டிப்பாக வேரியேஷன் ஆகும்.
ம்.
அப்போ கரெக்டாக நமக்கு பார்க்குறதுக்கு என்ன சொன்னால் கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்டில் தான் எடுக்கணும்.
ம்.
இந்த சென்டர் பாயிண்டில் இந்த சென்டர் பாயிண்ட்டு. ஓகேவா? இப்போ இந்த சென்டர் பாயிண்டில் ஜீரோவாக பண்ணிவிட்டு ஓகேவா? இப்போ இது 0.
ம்.
ஓகே, 0 எவ்வளோ வந்திருக்கு இங்கே?
ம்.
19.
ம்.
ஓகேவா? 19. அதே மாதிரி இங்கேயும் என்ன செய்யலாம், டாப்பில் நீங்கள் ரெண்டு இடத்துல எடுத்தால் போதும், நடுவில் எடுக்க வேண்டாம். ஓகேவா? இப்போ மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே எவ்வளோ இருக்கும் பாருங்கள், இங்கே 20 இருக்குது.
ம்.
ஓகேவா? பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஓகே, இது ஜீரோவாக கனெக்ட் பண்ணி சென்டராக வச்சுக்கிட்டேன்.
ம்.
புரியுதாடா? இதில் பார்த்தீங்கன்னா 20. இப்போ இது எட்ஜில் பார்த்தீங்கன்னா 20 வந்துருச்சா? அப்போ இங்கே 20. இப்போ அங்கே எவ்வளோ இருக்குது? 19, இங்கே 20. இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே ஜீரோவாக மென்ஷன் பண்ணிக்கிட்டேன்.
1 1 1.
ஓகேவா? இதோட சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்குது. இங்கே எவ்வளோ இருக்குப்பா? 18 இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் பார்க்கணும். இங்கே சென்டர் பாயிண்ட் எவ்வளோ இருக்குது? இதுவும் 18 தான் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த சைடு பார்க்கணும். இங்கே எவ்வளோ இருக்குது? 18.5 இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி இங்கேயும் சென்டரா. ஓகேவா? இந்த பாருங்க, இப்படி ஆப்போசிட்டை திரும்போது இந்த இது ஜீரோ கணக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு இதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்படி பார்க்கும்போது இதை இந்த இடத்துல ஜீரோ வச்சுக்காங்க. இப்படி பார்க்கும்போது இங்கே ஜீரோ வச்சா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஜீரோ வச்சுட்டு இப்போ எது எவ்வளோ இருக்குது? 18 mm இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த சைடு. ஓகே, சென்டர் கரெக்டாக சென்டர் வச்சுட்டு இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? 19 இருக்குது.
ம்.
ஓகேவா? இங்கே எவ்வளோ இருக்குன்னா 17 mm இருக்குது.
16.5 இருக்குது. ஓகேவா?
ம்.
இப்போ இங்கேயும் அங்கேயும் 19 இருக்குது.
ம்.
அப்போ இந்த ப்ராப்ளம் இல்லை.
ஓகே.
இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? இங்கே 20 mm இருக்குது, இங்கே 16 mm இருக்குது. ஓகேவா? அப்போது எவ்வளோ இப்போ நவுத்தணும்னா இப்போ 19 mmக்கு கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே கிராஸாக இருக்குல்ல நம்மளுக்கு. அப்போ இதை லைட்டாக நம்ம தட்டிக்கணும். எங்கே தட்டினா எந்த சைடு அதிகமாக இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது.
இந்த சைடு.
அப்போது நம்ம மிஷினாக இருந்துச்சுன்னா, இப்போ மிஷினை நம்ம மூவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதிகமாக இருக்கிற சைடு தள்ளணும், அதிகமாக இருக்கிற சைடு மிஷினை தள்ளணும், ஜீரோவில் கொண்டு வந்துட்டு.
ம். தள்ளணும்.
இப்போ இந்த மாதிரினா இதை வந்து எங்கே தள்ளணும்னா, ஆமாம், அதிகமாக இருக்கிற சைட்லேருந்து தட்டணும், அதிகமாக இருக்கிற சைட்லேருந்து தட்டணும், கம்மியாக.
தூரம் கம்மியாக இருக்கிற சைடு தள்ளணும். கம்மியாக இருக்கிற சைடு தள்ளணும்.
இப்போ எவ்வளோ தட்டணும் நம்ம? இது 16னே வச்சுக்குவோம், 4 mm.
ம். 4 2.
இப்போ 4ல் பாதி 2 mm தள்ளணும், 2 mm இங்கே தட்டணும்.
This also.
No இல்லை, இப்போ 2 mm எப்படி கனெக்ட் பார்க்கணும்னா இதை அணைச்சி பிடிச்சிக்காங்க. ஓகேவா? இதை இல்லை நான் வச்சுக்கிறேன். அணைச்சி பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல ரெஃபரன்ஸ் வச்சுக்காங்க. ஏன்னா இது லைட்டாக இருந்தால் லூஸாக இருக்கும், அப்போ நமக்கு தெரியாது.
ம்.
அதனால் இதை அணைச்சி வச்சுக்காங்க. அணைச்சி பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து 2 mm நம்ம தள்ளணும். ஓகேவா?
130க்கு வரணும். 134 வரணும்.
131 இருக்குது, 1.5 இருக்குது. ஓகேவா? இப்போ தட்டுங்க. 131.5 இருந்துச்சா?
ம்.
இப்போ இன்னொரு பாயிண்ட்டை தள்ளணும். ஏன் பார்த்து
ம்.
லைட்டாக தட்டுங்க. போதும், அவ்வளோதான். 2 mm தள்ளியாச்சு.
ம்.
இப்போ இங்கே எவ்வளோ இருக்கு நம்மளுக்கு? 2 mm தள்ளியாச்சுன்னா இங்கே 18 வரும். அங்கே 2 mm எத்தனை? 18 வந்துருச்சா?
ம். Okay sir.
இப்போ இது கிராஸாக இருக்கனால இந்த மாதிரி. இப்போ ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் 19 இருக்கும், இங்கேயும் 19 இருக்கும், அங்கே வந்து 16 இருக்கும், இங்கே 16 இருக்கும்.
ம்.
அப்போ என்ன? ரொம்ப டைட் பண்ணாதுங்க, ரொம்ப டைட் பண்ணாதுங்க.
ம். ஓகே சார், லைட்டாக தான் இருக்கும்.
லைட்டாக கை டைட் மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சம் டைட் பண்ணு, கொஞ்சம் டைட் பண்ணுறா. கை டைட்னா கை எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக பண்ணுற வரைக்கும் போதும், அவ்வளோதான். பண்ணியாச்சா?
ம்.
இப்போது நீங்கள் இப்போ ஒரு சைடு கம்மியாக இருக்கும், ஒரு சைடு அதிகமாக இருக்குன்னு சொன்னல. அப்போ மிஷினை நவுத்தணும்னு சொன்னல, அப்போ எப்படி நவுத்தணும்?
ம்.
எங்கே கொண்டு வந்துட்டு நவுத்தணும்? அங்கேயே வச்சு நவுத்தணுமா?
கொண்டு வந்து நவுத்துனதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மறுபடியும் XY 0 பண்ணணும்.
ம்.
மறுபடியும் XY 0 பண்ணணும்.
சரி.
அப்போ 0 பண்ணால் அந்த ரெண்டமும் நவுத்திட்டு அதில் ரெண்டமும் காட்டுமா?
ம்.
ரெண்டமும் காட்டுமா? அப்போ ரெண்டமும் காட்டினா அதை நீங்கள் மறுபடியும் 0 பண்ணணும்.
ம்.
புரியுதா இல்லையா? நீங்கள் 0 பண்ண நவுத்திட்டு நீங்கள் 0 பண்ணாமல் ஓட்டுனீங்கன்னா அது மறுபடியும் அந்த 0 இடத்துக்கு போயிட்டு தான் நீங்கள் ஓட ஆரம்பிக்கும்.
ஆ, புரியுது. மறுபடியும்.
ம்.
ஓகேவா?
ம்.
இந்த ரெண்டமும் தள்ளிட்டு ரெண்டமும் தள்ளினதை வந்து மறுபடியும் 0 பண்ணணும், XY 0 பண்ணணும்.
ம்.
புரியுதா இல்லையா? ஓகே. இப்போ எல்லா சைடும் கரெக்டாக இருக்கா? இது பண்ணியாச்சு. இப்போ ரன் பாஸில் போயிட்டு மறுபடியும் இன்டர்னலில் போயிட்டு ஓகே பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் செக் ஓட்ட தேவையில்லை.
ம்.
ம்.
மறுபடியும் செக் ஓட்ட டேரெக்டாக 3D போட்டு விட்ற வேண்டியதான். ஓகேவா? இப்போ 3D select பண்ணிவிட்டு ஓகே.
ம்.
மறுபடியும் ஸ்பீடு கிட்ட கொண்டு வந்துட்டு ஸ்கேல் ஸ்பீடில் போயிட்டு எடிட் 0.1 கொடுத்து ஓகே. மறுபடியும் ஓகே பண்ணுங்கன்னா ஃபைல் லோட் ஆக ஆரம்பிக்கும். பாஸில் கை வச்சுக்காங்க,
ம்.
ம்.
ரன் பாஸில் கை வச்சுக்காங்க. வச்சுக்கிட்டு மிஷின் ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா ஸ்பின்னில் சுற்ற ஆரம்பிக்கும். சுத்தானதுக்கப்புறம் பாஸ் பண்ணிக்காங்க.
ம்.
ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்க.
ம்.
ஓகே.
ஓகேவா? இப்போ ஃபைல் அதிகமாக இருக்குல்ல, அதனால லோடிங் ஆகும்.
ம்.
லோடிங் ஆகுது போய்ட்டுருக்கு.
ம்.
பாஸ். ஓகேவா? இப்போ ஸ்பிண்டில் சுத்தானதுக்கப்புறம் பாஸ் பண்ணிக்காங்க. ஓகேவா? பாஸ் பண்ணிட்டப்போ
ம்.
இப்போ ஸ்பிண்டில் ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறம் இப்போ ஒரு சவுண்டு ஒரே சவுண்டாக வருதா? இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். மறுபடியும் கேன்சல் பண்ணிட்டேன்னா ஆரிஜின் கொடுத்துட்டு மறுபடியும் ரன் பாஸில் போயிட்டு பாஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி லோட் பண்ணிட்டோம்ல, அதெல்லாம் செலக்ட் பண்ணோன்னா உடனே வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு பாஸ் ஓடுனதுக்கப்புறம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? இப்போ ரிட்டர்ன் வருது தெரியுமா? ரிட்டர்ன் வரும்போது ஸ்பீடு ஏற்றிக்காங்க. இப்போ ஃபுல் ஸ்பீடில் இருக்குது. இப்போ நோட் பண்ணிக்காங்க, டைம் என்னன்னு நோட் பண்ணிக்காங்க.
4:30.
கரெக்டாக 4:30. 4:30க்கு இப்போ போட்டிருக்கோம். எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா 20.5 MB ஃபைலோட சைஸு. ஓகேவா?